ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆஃப்ரிக்கா நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொடரில் பார்த்தீங்கன்னா தலை dhoni வந்து ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. dhoniயை பொறுத்த வரைக்கும் சர்வதேச cricket ல இருந்து ஓய்வு முடிவை வந்து வாங்கிட்டாரு, அறிவிச்சிட்டாரு. பட் வந்து தொடர்ந்து IPL வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. ஒரு பிளேயர் வந்து வெளிநாட்டில் நடக்கக்கூடிய ஒரு லீக்ல வந்து ஆடணும் அப்படின்னா அவர் வந்து IPL உட்பட உள்நாட்டு தொடர் மற்றும் சர்வதேச தொடர் எல்லாத்துலேருந்தும் ஓய்வு முடிவு அறிவித்தா மட்டும்தான் அவர் வந்து ஆட முடியும். இதுதான் வந்து BCCI போட்டிருக்கக்கூடிய ஒரு ரூலு. இதில் ரோஹித், கோலி, ராகுல் இந்த மாதிரி முன்னணி வீரர்கள்லாம் தொடர்ந்து வந்து இந்திய அணியில ஆடி வந்துட்டு இருக்காங்க, IPL ஆடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களால வந்து வெளிநாட்டு லீக் பற்றி இப்போ யோசிக்க முடியாது. பட் அதுவே dhoni அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா dhoni தொடர்ந்து வந்து IPL வந்து ஆடிட்டாரு. ஒரு இளம் வீரருக்கு தடையாக இருக்க அவர் என்றைக்குமே விரும்ப மாட்டார். அநேகமாக வரப்போகிற SEASON dhoniக்கு வந்து கடைசி சீசனாக வந்து இருக்கலாம். இன்னொரு புறம் இங்கே IPL நடக்கிற மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீகும் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து மினி IPL அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம IPL உரிமையாளர்கள் தான் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா T20 அணிகளையும் வந்து வாங்கியிருக்காங்க. அதுலேயும் வந்து நம்ம CSK பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா லீக்ல வந்து JSK அப்படிங்கிற பேரில் ஜோகன்ஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமையும் வந்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த டீமில் வந்து dhoni ஆட வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. dhoni கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. dhoniயும் பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ IPL ஓய்வு வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்ல ஜோகன்ஸ்பர்க் அணிக்காக வந்து dhoni வந்து ஆடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு வந்து IPLோட கம்பேர் பண்ணும்போது சவுத் ஆஃப்ரிக்கா T20 league வந்து இன்னும் பெருசாக வந்து ஃபேமஸ் ஆகலை. அப்போ dhoniங்கிற ஒரு பேர் வந்து உள்ளே போகிறாரு, dhoni ஆடுறாரு அப்படிங்கிறப்ப உலகம் முழுக்க சவுத் ஆஃப்ரிக்கா லீக்கும் வந்து ஃபேமஸ் ஆகும், பிராண்ட் வேல்யூம் வந்து அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால dhoniயை பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்ல வந்து ஆட வைக்க போகிறாங்களா. நன்றி.